துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
வாடா கார்த்திக், இப்பதான் வரியா?
ம் ஆமா ஆமாக்கா, ரொம்ப டயர்டா இருக்குக்கா. சீக்கிரமா எனக்கு ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வரீங்களா?
இதோ அஞ்சு நிமிஷத்துல எடுத்துட்டு வரேன்டா, நீ உட்காரு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கக்கா. ஆமா, ஐஷு வந்துட்டாளா?
ம் இன்னும் வரலடா, வர நேரம் தான் நினைக்கிறேன், வந்துருவா.
என்னக்கா டைம் ஆகுது இன்னும் வரலன்றீங்க? இவ்வளோ நேரத்துக்கு வந்திருப்பாள்னு நினைச்சேன். ஃபோன் எதனா பண்ணாளா?
டேய் கார்த்திக், அவ போனதுல இருந்து எனக்கு ரெண்டு மூணு தடவை ஃபோனே பண்ணிட்டாடா.
ம் சரிங்கக்கா, அப்பனா ஓகே தான். ஏன்னா அவளுக்கும் இந்த ஊர் புதுசு, செல்வாக்கும் ஊர் புதுசு தான். சரி, இருந்தாலும் செல்வாவை நம்பி தான் அனுப்பி வச்சிருக்கேன். செல்வா பார்த்துப்பான் தான். இருந்தாலும் நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும் இல்லக்கா, அதனால தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஊர் புதுசு இல்லை.
ம் கரெக்டு தான்டா நீ யோசிக்கிறது. ஆனா செல்வா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவான் பத்திரமா, எதுவும் பிரச்சனை இருக்காது.
ம் ஆமாக்கா, எனக்கும் தெரியும் செல்வா பத்தி. அவன் சேஃபா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவான். அதனால தானே அவனை நம்பி ஐஷுவை அனுப்பி விட்டேன்.
ம் நீ அவனை நம்பி ஐஷுவை அனுப்பி விட்டுருக்க, ஐஷுவை நம்பி அவனை கூட அனுப்புனது தான் தப்புன்னு நினைக்கிறேன்.
ஏன்க்கா ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன என்னடா, அவன் இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்கு உள்ளாரையே அவ அவனை தாளிச்சு எடுத்துட்டாடா, பாவம்டா பையன்.
ஆமாக்கா, செல்வாக்கு ரொம்ப பொறுமை தான். ஆனா செல்வா இந்த மாதிரி பொறுமைசாலியே கிடையாது. பட் ஐஷு பண்ற குறும்புத்தனத்துக்கெல்லாம் செல்வா இவ்வளோ பொறுமையா இருக்கானா, ம், ஏதோ நல்லது நடந்தா சரிதான்.
டேய் கார்த்திக், நீ ஏதோ பிளான் போடுற போல இருக்கே.
ம் ஆமாக்கா, நம்ம போடுற பிளான் நடந்தா சந்தோஷம் தானே. அதுக்காக தானே ஐஷுவை செல்வா கூடவே அனுப்பி வச்சேன்.
கார்த்திக், நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா ஐஷோட இன்சிடென்ட் எல்லாம் செல்வாக்கு தெரியும்னு சொன்னா அதெல்லாம் தெரிஞ்சு செல்வா அக்செப்ட் பண்ணிப்பான்னு நீ நினைக்கிறியாடா?
ம் எனக்கும் தெரியலக்கா. ஏன்னா அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஆசை, அவ்வளோதான். ஏன்னா கண்டிப்பா ஐஷுக்கு செல்வா மாதிரி பையன் கிடைச்சாதான் அவ லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா இருப்பாக்கா.
ம் புரியுதுடா, நீ சொன்ன மாதிரி நடந்தா சந்தோஷம்தான். செல்வா இதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பானாங்கிறது தான் என் கவலை.
ம் சரிங்கக்கா, பார்ப்போம். யாரையும் கம்பல் பண்ண வேண்டியதில்லை. அவங்கவுங்க மனசுல எதனா ஏற்படுதான்னு பார்ப்போமே. நம்மளால முடிஞ்சது இந்த மாதிரி எதனா செய்வோம், கூட அனுப்பி விடுறது, அப்பப்போ பேச வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஐஷுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னா நம்ம கண்டிப்பா இதெல்லாம் பண்ணி தானக்கா ஆகணும்.
ம் கரெக்டு தான்டா. ஐஷு கல்யாணம் சீக்கிரம் நடந்தால் சந்தோஷம்தான். பார்ப்போம், அவளுக்குன்னு எவன் பிறந்திருக்கான்னு தெரியல. சரிடா, நீ இரு, நான் காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கக்கா.
என்ன சாந்தி, வேலைலாம் முடிஞ்சிச்சு போல இருக்கே. ம் ஆமாங்க, நீ வேலைலாம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தான் இதோ பால் எடுத்துட்டு வரலாமே வர நீங்களே வந்து நிற்கிறீங்க. இந்தாங்க நீ பாலை வாங்கிக்கோங்க. நல்ல வேலை சாந்தி, நானும் பால் காய்ச்சலாம் தான் வந்தேன். நல்ல வேலை நீயே போட்டு வச்சுட்டேன். குடி சாந்தி, ரொம்ப தலையா வலிக்குது. <laughs> ஆமா, நீ நம்ம டிவி பார்க்கும்போதே நான் உங்களை பார்த்தேன். ஏதோ ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருந்தீங்களா, அப்பவே தெரிஞ்சது உங்களுக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு. அதனால தான் இதை வந்தேன். நீ நீங்க முதல்ல அதை குடிங்க, சூடு ஆடுறதுக்குள்ளார. ம் சரி சாந்தி.
அம்மா அம்மா என்னடி எதுக்கு கத்திக்கிட்டே வர? <laughs> என்னம்மா நிம்மி, என்ன எதுக்கு இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க? பாருங்க அத்தை, நான் கூப்பிட்டுட்டு தானே வந்தேன், அம்மா என்ன கத்திக்கிட்டு வரேன்னு சொல்றாங்க. <laughs> சரி சரி விடுமா, சாந்தி ஏதோ தெரியாம சொல்லிட்டா. சொல்லுமா என்ன கேக்குறாங்களடி, என்னன்னு சொல்லு. அம்மா அது ஒன்றும் இல்லை, மாமா வெளியில போகணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. என்னம்மா அருண் தானே கூப்பிடுறான், போயிட்டு வா, அதுக்கே கேட்டுட்டு நின்னுட்டு இருக்கேன். இல்ல அத்தை, அது வந்து என்னடி வந்து போய் இழுத்துட்டு இருக்கேன், நீ அவர் கூட வெளியில போறது தானே, என்னமோ புதுசா கேட்டுட்டு நின்னுட்டு இருக்கேன்.
நிம்மி வந்தியா? வாடி, டைம் ஆகுது.
இவரு வேற, நான் இன்னும் அம்மா கிட்ட கேட்கவே இல்லை. அம்மா கிட்ட இதை சொல்லி கேட்டோம் என்ன திட்டு திட்டு திட்டுவாங்க. <laughs> என் பையன் அதுக்குள்ள குரல் கொடுத்துட்டான் போல இருக்கு. நிம்மி போயிட்டு வாயம்மா, எங்க கூப்பிடுறான், போயிட்டு வா. அது இல்லைங்க அத்தை. வேற என்ன தாண்டி உன் பிரச்சனை, அந்த பிரச்சனையாவது சொல்லேண்டி. ஐயோ அம்மா, மாமா எங்க தெரியுமா கூப்பிடுறாங்க, வீட்டுக்கு கொஞ்சம் அப்ளையன்சஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, வா போலான்னு கூப்பிடுறாங்க. என்னது அப்பளமா? அப்பள கட்டா வாங்கணும், அதை வீட்டுல இருக்கு, அது எதுக்கு வெளியில போய் வாங்குறது? ஐயோ அம்மா, ஏன் எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அப்பளக்கட்டை வீட்டுல இருக்கே, அது எதுக்கு கடையில போய் வாங்கணும்? ஐயோ சாந்தி, அவன் ஒன்னும் அப்பளக்கட்டை வாங்கணும்னு கூப்பிடல, வீட்டுக்கு அப்ளையன்சஸ் வாங்கணும்னு சொல்றான். அப்ளையன்சஸ்னா வீட்டுக்கு தேவையான மிக்ஸி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ் அந்த மாதிரி பொருளை வாங்கணும்னு நிம்மிய கூப்பிடுறான். ம் ஆமாம்மா, அத்தை சொல்றதுதாம்மா. என்ன நீ இதெல்லாம் எதுக்கு நீங்க வாங்கிட்டேன், நாங்க தானே வாங்கி தரணும், எதுக்கு இப்ப அருண் மாப்பிள்ள இதை வாங்கிட்டு வரதுக்கு போறாரு? இல்ல இல்ல வேணாம் வேணாம், நிம்மி நீ எங்கேயும் போக வேணாம், நீ வீட்டுல இரு.
அடி என்னடி பண்றாங்க? சீக்கிரம் வாடி, டைம் ஆகுது.
இங்க எங்க ஆத்தா விட மாட்டேன்னு இருக்கா, இவர் அங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. உம் அதெல்லாம் வர முடியாது போ. என்ன சாந்தி, எதுக்கு எடுத்தாலும் எதனா ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கேன். விடு சாந்தி, அவன் தான் வாங்குறேன்னு சொல்றான்ல, விடு. ஐயோ அண்ணி என்ன பேசுறீங்க? சீர் சாமான்களை நாங்க தான் தரணும், இதையும் மாப்பிள்ளைய வாங்கிட்டாருன்னா அப்புறம் நாங்க என்னதான் செய்யறது? ம் உன் ரெண்டாவது பொண்ணு அனன்யா இருக்கால, அவளுக்கு செய். எங்க வீட்டு மருமகளுக்கு நீ எதுவும் செய்ய வேணாம். இல்ல இல்ல நீ இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்கோங்க, அதெல்லாம் வேணாம் வேணாம். நீங்க சொல்லுங்க அருண் மாப்பிள்ளை கிட்ட சொல்லுங்க, நாங்க வாங்கி தரோம், அதெல்லாம் வாங்கிக்கலாம். இப்ப அவர் எதுவும் வாங்க வேணாம்னு சொல்லுங்க.
அடி என்னடி பண்றீங்க? ஏண்டி ஒருத்த காட்டு கத்து கத்துறானே, அவனை போய் பார்ப்போம். அதெல்லாம் இல்ல இல்ல உனக்கு. வாடி கிளம்பலாம்.
ஐயோ மாம்ஸ், அம்மா போக கூடாதுன்னு திட்டுறாங்கயோ, நீ பேசு அம்மா கிட்ட.
திட்டுறாங்களா? எதுக்கு? அதெல்லாம் திட்ட மாட்டாங்களே, எதுக்கு நான் கூட்டிட்டு போறதுக்கா திட்டுறாங்க?
நீ கூட்டிட்டு போறதுக்காக இல்ல, இதெல்லாம் வந்து நீ வாங்க கூடாதாமே, அம்மா அப்பா தான் வாங்கி தரணுமா, அதனால வேணாம் நீ போகாதன்னு சொல்லி திட்டுறாங்கய்யா.
ம் அத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி நான் பாத்துக்கிறேன் இரு. அத்தை என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏய் அருணு, அன்னைக்கு நீ நகை பத்தி பேசுனா நான் அமைதியா கேட்டுக்கிட்டேன், இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் பாத்துக்க. சீர் சாமான்லாம் நாங்க தான் வாங்கணும்.
அத்தை எதுக்கு அத்தை இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
இங்க பாரியா அருணு, நான் முதல்ல இருந்தெல்லாம் ஒன்னும் ஆரம்பிக்கல. அன்னைக்கு நீ சொன்னதுக்கு நான் ஒத்துக்கணும்ல, இப்ப இதுக்கு நான் சொல்றேன் நீ ஒத்துக்க.
அத்தை இங்க பாருங்க, எங்க வீட்டுக்கு நான் தான் வாங்க போறேன், நீங்களாம் எதுவும் வாங்கி தர வேணாம். நான் சொன்னா சொன்னதுதான், இது கேட்டுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க.
ஐயா அருணே, சின்ன பிள்ளை மாதிரி பேசாத, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நாங்க போய் வாங்கிக்கிறோம். இல்லையா நீங்களே கூட போய் வாங்குங்க. இரு கொஞ்ச நேரம் இரு, நான் காசு எடுத்துட்டு வரேன், அந்த காசை கொடுக்குறேன், என்னென்ன தேவையோ நீ வாங்கு. அனன்யாக்கும் சேர்த்து வாங்கு.
அத்தை அனன்யாவுக்கும் சேர்த்து தான் வாங்குறேன், ஆனா நீங்க காசெல்லாம் ஒன்றும் தர வேணாம், நான் போயிட்டு வரேன். ஏய் வாடி.
ம் அது இல்லையா மாம்ஸ், அம்மா திட்டுறாங்களே.
அதெல்லாம் யாரும் உன்னை திட்ட மாட்டாங்க, நான் கூப்பிடுறேன்ல வா.
ம் அம்மா நான் போட்டேம்மா.
ம் அப்ப நான் கூப்பிட்டா வர மாட்டேன், உங்க அம்மா போன்னு சொன்னாதான் போவேன் இல்லையா?
ஐயோ மாம்ஸ் விளையாடாதையா, அம்மா எதனா திட்டினா என்ன பண்ணுவ? கொஞ்சம் அமைதியா இரு, அவங்க போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் வரேன்.
ம் உன் புருஷன் நான் கூப்பிடுறேன் வா, அதெல்லாம் உன்னை யாரும் திட்ட மாட்டாங்க வான்னு.
<laughs> நிம்மி நீ போம்மா, நான் பாத்துக்கிறேன். சாந்தி கிட்ட நான் பேசிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சு அவன் மேல கோவப்படுவான். போ. இல்லாத்த.
இந்த இல்லை நொல்லெல்லாம் வேண்டாம், வா வாடி.
ஐயோ மாம்ஸ் என்ன விளையாடுறியா, கையடியா? உன் குடும்பத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போகுது. அம்மா அத்தைன்னு எல்லாரும் இங்க நிக்கிறாங்க, நீ எடியோ.
இது என்னடி, என் பொண்டாட்டி தானடி நீனு? என் பொண்டாட்டியை நான் இப்படிதான் வச்சிருப்பேன். யார் என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. வா போலாம்.
என்ன நீ என்ன நடக்குதுங்க? அருண் மாப்பிள்ள வந்தாரு, அவர் பாட்டுல என்னென்னமோ பேசினாரு, பொசுக்குன்னு இவ்வளவு கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. அதான் என் பையன் பின்ன அவன் தான் சொல்லிட்டு இருக்கால, நீ கேட்கணும், நீ கேட்கவே மாட்டேறியே. அதான் அவனுக்கு பொறுமை இல்லை, அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு கடை கிளம்பிட்டான். ஆனாலும் நீ சாந்தி, இந்த ஆனாலும் ஓனாலும் ஒன்னும் வேணாம், அவன் பண்றதுதான் கரெக்டு. நீ வா சாப்பிடுவ, ரொம்ப நேரமா சப்பாத்தி ஆறிட்டு இருக்கு, வா சாப்பிடலாம். டேய் கார்த்திக்,
அட டேய் என்னடா ஐஷுவை கூட்டிட்டு போன, திரும்பி வரும்போது ஏதோ ஒரு பொண்ணு கூட வர, எங்கடா எங்க வீட்டு ஐஷு?
டேய் கார்த்திக் நான் தான்டா, நான் தான் ஐஷு.
என்னது ஐஷுவா? இதுவா? ஆஹா, நான் நம்ப மாட்டேன். டேய் செல்வா, எங்கடா ஐஷு? நான் கூட தான் முதல்ல நம்பல, அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது. டேய் என்ன என்ன நடக்குது இங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. டேய் எதுவும் நடக்கல, உங்க வீட்டு சிட்டெரும்பு இதுதான், இந்த சிட்டெரும்பு தான் பாவாடை தாவணியில நிக்குது பாருடா. ஓ ஐஷுவா இது? ஆமா ஐஷு, இந்த மாற்றத்திற்கான காரணம் என்னவோ?
எதுவும் இல்லையே, எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும்னு தோணுச்சு, அதான் போட்டுக்கிட்டேன். ஏன்டா நல்லா இல்லையா?
சே சே சே, நல்லா இல்லைன்னு சொல்லுவேனா ஐஷு? அழகா தேவதை மாதிரி இருக்க, எப்பவும் நீ இப்படியே இருந்தினா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா உன்னை இப்படி மாத்தின ஆளு தான் யாருன்னு எனக்கு தெரியலையேன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் என்ன யாரும் மாத்தல, நானா தான் இது போடணும்னு தோணுச்சு, அதனால போட்டுக்கிட்டேன்டா. நல்லா இருக்குல்ல, அது மட்டும் பாரு. நீ ஏன் நோண்டி நோண்டி கேள்வி கேட்குற?
ஓ okay madam, okay okay, நல்லா தான் இருக்கு. சரிடா கார்த்திக், நான் கிளம்புறேன். டேய் இருடா, எங்க போற? ஆமா முழுசாவே வீடு வந்து சேர்ந்திருக்க. டேய் என்னடா கேக்குற, முழுசா வராம பாதி பாதியா வர முடியும்? இல்லடா ஐஷு கூட போனியே, எப்படியும் கிழிச்சு அங்கங்க தொங்க விட்டுருப்பாளேன்னு நினைச்சேன், பார்த்தா முழுசாவே வந்திருக்கியே, என்ன நடந்திருக்குன்னு எனக்கும் ஒன்றும் புரியலையே.
டேய் கார்த்திக், நான் என்ன அப்படியா? அப்படிதான் இல்லையே. நீ கேட்டு பாரு, நான் இன்னைக்கு எந்த சேட்டையும் பண்ணல, சமத்தா இருந்தேன். நீ வேணா கேட்டு பாரு.
ம் ஆமா ஆமா மேடம் ரொம்ப சமத்தா இருந்தாங்க, எதுவும் வாய் கூட பேசலையே, அப்படிதானே மேடம்?
ஆமா, நான் எதுவும் பண்ணலையே, நான் எந்த சேட்டையும் பண்ணல, அமைதியா தானே இருந்தேன். நீங்க சொல்லுங்க, கார்த்திக் கிட்ட சொல்லுங்க.
சொல்லுங்களா, வாங்க போங்களா. எம்மா ஐஷு, நீதானா செல்வாக்கு இப்படியெல்லாம் மரியாதை கொடுக்கறது நீதானா? டேய், அவளே ஏதோ மனசு மாதிரி எனக்கு மரியாதை கொடுக்குறா, நீ அதுக்கு எடுத்துருவ போல இருக்கேடா, ஏன்டா?
என்ன கார்த்திக், அவங்களுக்கு மரியாதை கொடுத்தா என்ன? அவங்கள அப்படிதானே கூப்பிடணும், அதான் அப்படி கூப்பிட்டேன். என்னடா நீ நிறைய கேள்வி கேட்டுட்டே இருக்கடா, நான் உள்ள போறேன்.
அது சரி, ஐஷுவே செல்வாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான்னா என்ன மாற்றமும் நடந்திருக்கு. போய் வந்த கேப்ல என்னென்னமோ நடந்திருக்கேப்பா, என்னன்னு ஒன்றும் புரியலையே. நீ விட்டா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவேன், நான் கிளம்புறேன்டா. சார் கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், இங்க வாங்க. ஆஹா, இவன் என்னமோ கேட்க போறான்னு நினைக்கிறேன், அதுக்கு தான் பக்கத்துல கூப்பிடுறான். இல்லடா கார்த்திக், டைம் ஆயிடுச்சுடா, கிளம்புறேன். டேய் வாடான்னு விட மாட்டான், தெரிஞ்சு போச்சு. சொல்லுடா என்ன? யாரு எங்க பக்கத்துலலாம் வரமாட்டீங்க போல இருக்கு, அங்கேயே இருக்கிறீங்களே, என்ன விஷயம்? இங்க தானே மேக்னெட் இருக்கு, அதான் இந்த மேக்னெட்டை விட்டு நகர முடிய மாட்டேங்குதுடா. நான் சொன்னா யாருக்கு புரியும்?
உங்களை தாங்க கார்த்திக் கூப்பிடறான் பாருங்க, என்னன்னு கேளுங்க.
சொல்லுடா சொல்லுடா. இல்ல கேள்வி கேட்டது நானு, பதில் எங்கேயோ சொன்ன மாதிரி இருந்தது, அதை என்னன்னு பாக்குறேன். டேய் அதெல்லாம் எதுவும் இல்லடா. சரி நான் கிளம்புறேன், நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன் நீ என் வாயை கலரி ஹல்வா கிண்டிடுவேன், நல்லா தெரியும். நான் கிளம்புறேன்டா. ம் மவனே சிக்கிட்ட, நல்லா தெரியுது. சரி நீ கிளம்பு, எங்க வந்து பேசணுமோ அங்க நான் பேசிக்கிறேன். சரி நீ கிளம்புடா. என்ன சிட்டரும்பு, நான் கிளம்பட்டுமா?
இல்ல இப்பதானே வந்தீங்க, காஃபி குடிச்சிட்டு போலாம்ல, உடனே போகணுமா என்ன?
ம் அதானே, உடனே போகணுமா என்ன? காஃபிலாம் குடிச்சிட்டு பொறுமையாவே போகலாம்ல. டேய் கார்த்திக், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஒரு காஃபி கூட கொடுக்காம நான் அனுப்புனா எப்படி? அக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு சொல்ல, நான் காஃபி குடிச்சிட்டு பொறுமையாவே போறேனே. மவனே, நான் இருடா இருடான்னு சொல்லும் போது போறேன் போறேன்னு குதிச்சுக்கிட்டு இருந்துட்டு இப்ப அங்க என்னமோ கிசு கிசுன்னு ஓட்டிட்டு இப்ப காஃபி கேக்குற. டேய் என்னடா என்னடா நடக்குது?
கார்த்திக், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி கொடுக்காம எப்படி அனுப்புவேன்? அவர் இவ்வளவு தூரம் வந்திருக்காருல, அதுவும் இல்லாம என்ன சேஃபா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு காஃபி கொடுக்காம எப்படி அனுப்ப முடியும்? நீ என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? நீ அமைதியா இரு. அமிர்தாக்கா காஃபி எடுத்துட்டு வர சொல்லு, இவருக்கு காஃபி குடிக்கணும்ல.
அடடடடே, ஓ ஓ கதை அப்படி போகுதோ? ம் சரி சரி சரிங்க மேடம், சரிங்க மேடம். செல்வாக்கு காஃபி கொடுத்து மரியாதை பண்ணி வழி அனுப்பி வைக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க சரியா? சரிங்க மேடம், நீங்க போங்க, நீங்க உங்க ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, போங்க மேடம். திரும்ப போகாத, இங்கே இரு.
கார்த்திக், எனக்கு டயர்டாவே இல்ல, நான் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கேன். எதுக்கு நான் போய் ரெஸ்ட் எடுக்க? நான் இங்கே இருக்கேனே. நீங்களாம் இங்க இருக்கும்போது நான் மட்டும் ரூமுக்கு போனா நல்லாவா இருக்கும்? நான் இங்கே இருக்கேன்டா.
ம், அது சரி, எது நடக்கணும்னு நினைக்கிறேனோ அது பக்காவா நடக்குது. ம் சரி ஐஷு, நீ இரு, இங்கேயே இரு. அக்கா கொஞ்ச நேரத்துல காஃபி எடுத்துட்டு வந்துருவாங்க.
டேய் செல்வா, காஃபி குடி.
ஆ சரிங்கக்கா, காஃபி தான் குடிக்க போறேன்க்கா. டேய் காஃபியை பார்த்து குடிடா, வேற எங்கேயோ பார்த்துட்டு காஃபியை வேற எங்கேயாவது ஊத்திர போற. ஏய் தெரியும்டா, மூடுடா. ம் அது சரிடா, அது சரி.
கார்த்திக், ஐஷுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பொருத்தமா இருக்குல்ல?
ம் ஆமாக்கா, நம்ம சொன்ன போதெல்லாம் இந்த மாதிரி வேர் பண்ணல மேடம். யார் சொன்னாங்கன்னு தெரியல, இப்படி வேர் பண்ணி நிக்கிறாங்க. சரி, இந்த சேஞ்சஸ் கூட நல்லா தானே இருக்கு.
டேய் கார்த்திக், நீ சும்மா சும்மா கிண்டல் பண்ணாதடா. நல்லா இருக்குல்ல இந்த Dress?
நான் கிண்டல்லாம் பண்ணல ஐஷு, சீரியஸாவே சொல்றேன், ரொம்ப அழகா இருக்கு.
அப்ப நான் இனிமே இந்த மாதிரி Dress வேர் பண்ணிக்கவா?
திரும்ப இப்படியே இருடி, ரொம்ப அழகா இருக்குடி. ம் கண்டிப்பா ஐஷு, உனக்கு இது பொருத்தமா இருக்குல்ல, நீ இந்த மாதிரியே வேர் பண்ணு.
ஆமா, எனக்கும் பிடிச்சிருக்குதான். ஆனா இந்த மாதிரி Dress என்கிட்ட இல்லையே. இந்த மாதிரி Dress நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். நாளைக்கு கடைக்கு போகணும்டா கார்த்திக். என் கூட யாராவது வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
அதுக்கு என்ன, நானே வந்துட்டா போகுது. டேய் கார்த்திக், என்னையும் அனுப்பி விடுறா. ம் இப்ப பாரடி மாவனே என்ன நடக்குதுன்னு. ஆ அதுக்கு என்ன ஐஷு, கண்டிப்பா வா, நாளைக்கு நான் உன் கூட வரேன். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருவோம், போயிட்டு வந்துருவோம், ஓகேவா? ஆஹா, என்னடா இப்படி குட்டையை கலக்கிட்ட. வேணும்னு சொல்லுடி, வேணும்னு சொல்லுடி, வேணும்னு சொல்லுடி.
இல்லடா கார்த்திக், உனக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கும், அது மட்டும் இல்ல கல்யாண ஒர்க் வேற நிறைய இருக்குல்ல. நீ எப்படி என் கூட வந்துக்கிட்டு அதெல்லாம் சரியா வருமா என்ன? நான் வேணா வேற யாரையாவது கூட கூட்டிட்டு போறேன்னு சொல்ல வந்தேன்டா.
நீ வேணா டேய் மச்சான், என்ன போ சொல்லுடா, போ சொல்லுடா.
டேய் கார்த்திக், ஐஷு சொல்றது கரெக்டு தான். நீ வேலையை பாரு, கல்யாண வேலை வேற உனக்கு நிறைய இருக்குல்ல, நீ போய் அந்த வேலையெல்லாம் பாரு. வேணும்னா ஐஷு கூட நான் போயிட்டு வரேன்.
செல்வா பாவண்டா நீனு. என் வாழ்க்கையில விளையாடுறதுக்கு எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க, ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்றீங்க? ஐயோ கடவுளே, எதனா பண்ணு.
இல்லக்கா, நீங்க பாப்பாவை பார்க்கணும்ல, அவன் கூட இருக்கணும்ல. அது மட்டும் இல்ல, நான் ரொம்ப நேரம் பர்ச்சேஸ் பண்ணுவேன், அது உங்களுக்கு செட் ஆகாதுல்லக்கா.
ஐயோ ஆமா ஐஷு, நான் இதை மறந்தே போயிட்டேன் பாரு. ஆமா ஆமா ஆமாடா கார்த்திக், நான் போக முடியாது, நீயே வேணா போயிட்டு வந்துடுடா.
ஆ ஆமாக்கா, இப்ப இருக்கிறத பார்த்தா நான் கூட போக முடியாதுதான் நினைக்கிறேன்க்கா. ஏன்னா எனக்கு வேலைங்க நிறைய இருக்குல்ல, அப்படிதானேம்மா ஐஷு?
ஆமா கார்த்திக், உனக்கு நிறைய வேலை இருக்குல்லடா.
ஐயோ அப்ப இப்போ என்னடா பண்றது? சரி நான் வேணா ஒன்று பண்றேன். நாளைக்கு கௌதம் வீட்டில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். கௌதம் வேணா கூட அனுப்பி விடுறேன். ஐஷு நீ அண்ணாவை கூட்டிட்டு போயிட்டு வந்துடு ஐஷு.
ம்ஹும். கடைசி வரைக்கும் என் பேரை சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் இனிமே இங்க இருக்கிறது வேஸ்ட்டு தான். என்ன பண்ண, நாளைக்கும் இவ கூட ஊர் சுத்தலான்னு நினைச்சேன், அதுக்கு வாய்ப்பு இல்லையே. டேய் செல்வா, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியாது. இருறா மச்சான், இப்ப பாரு. ச்சே, எதுக்குக்கா மாமாவை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? அவர் வேற வீட்டில் இருந்தும் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதான் நம்ம ஐஷுக்கு ஏற்ற அடிமை தான் ஒருத்தன் இருக்கிறானே, அவனையே அனுப்பி விடுவோம். டேய் மச்சான், நீதான்டா என் உயிர் நண்பன். என் மனசை அதை புரிஞ்சுக்கிட்ட ஒரே நண்பன் நீதான்டா. புரிஞ்சுக்கலடா எப்படிடா? ம், என்ன செல்வா, கரெக்டு தானே? ஐஷுக்கு ஏத்த ஒரு நல்ல அடிமை நீ தானே?
கார்த்திக், நீ அப்படிலாம் சொல்ற அவங்கள அவங்கள அப்படிலாம் சொல்லாத, பாவம்ல. இன்னைக்கு என்ன எவ்வளவு பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க, நீ அப்படிலாம் சொல்லாதடா.
ஓ ஓ, சரிம்மா, இனிமே நான் அப்படி சொல்லலை. ம், நாளைக்கு உன் கூட செல்வா வந்தா ஓகேவா இல்லை வேணாவா?
இல்ல இல்ல, அவரே வரட்டும். அவர் வந்தா எனக்கு ஓகே தான். ஏன்னா ரொம்ப பொறுமையா நான் எல்லாமே பார்த்து எடுக்கலாம். அவரை நான் அவசரமே படுத்துறது இல்லைல்ல.
ம், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்ப. ம்
நாளைக்கு வரீங்களா?
கண்டிப்பா சிட்டரும்பு, நீ கூப்பிட்டு வராம இருப்பேனா? கண்டிப்பா வருவேண்டி. ம் ஆ வரேங்க, கண்டிப்பா வரேங்க. நான் வராமலா? சேச்சா, கண்டிப்பா வரேங்க. டேய், உனக்கு நாளைக்கு டியூட்டி இருக்கு தெரியும்ல? ம் தெரியுமே, டியூட்டி தானே, அது பொறுமையா பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லடா. ம் அது சரி, அந்த அளவுக்கு முத்திடுச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆ, சரிடா கார்த்திக், நான் கிளம்புறேன். நான் நாளைக்கு டைமுக்கு வந்து இவங்களை கூட்டிட்டு போறேன். இப்போ நான் கிளம்புறேன்டா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ம் ரைட்டு, நீ கிளம்பு மச்சான். நாளைக்கு கரெக்ட் டைமுக்கு வந்து எங்க ஐஷுவை பிக்கப் பண்ணிக்க. நீ நல்லாவே பிக்கப் பண்ணிடுவேன்னு தெரியும், இருந்தாலும் சொல்ல வேண்டியது எங்க கடமை. பிக்கப் பண்ணிடுடா மச்சான். ம் கண்டிப்பாடா, நான் தானே பிக்கப் பண்ணணும். என் சிட்டரும்ப நான் பிக்கப் பண்ணாம வேற யார் பிக்கப் பண்ணுவா? அப்படி தானே சிட்டரும்பு? சரி சிட்டரும்பு, நான் கிளம்புறேன்.
ம் சரி கிளம்புங்க. நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வருவீங்களா?
விடிஞ்சதும் இங்க இருப்பேன், நீ வந்துரு சரியா?
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி.
மறுமுறை உன்னை சந்திப்பேனா, மலர் கண்ணுக்குள்ளே வசிப்பேனா, மழை துளி எங்கே என்று கடல் காட்டுமா?
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், காதல் சுகமானது.
கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு உனக்கு மேலே அன்பு தோழி.
டேய் மச்சான். ஆ, ஐயோ மச்சான், நான் கிளம்பிட்டேன்டா. ம், ஐஷு.
கார்த்திக், எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும்டா, நான் போறேன்.
டேய் கார்த்திக், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது.
ம் ஆமாக்கா, போக போக பார்ப்போம், இன்னும் நிறைய இருக்குல்ல.